எங்கே சார் பண்ணீங்க அதெல்லாம்?
Hello friends, welcome back to our channel J D S Diary. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, thirparappu waterfalls தான். Kanyakumari யிலேருந்து ஒரு one and half hours travel கிட்ட வந்துச்சு. அந்த கன் அந்த வாட்டர் ஃபால்ஸில் தான் இப்போ நாங்கள் இருக்கோம். thirparappu waterfalls சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக நல்லா சவுண்ட் கேட்குது இல்லை, இந்த வாட்டர் ஃபால்ஸோட சவுண்டு செம்மையாக இருந்துச்சு. அண்ட் தண்ணியும் நல்லா ஃப்ளோ இருந்தது நாங்கள் போகும்போது. ஆனால் இது கம்மி தான், இன்னும் நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இருந்தது தண்ணி. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இறங்கி போ. பேக்கெல்லாம் எங்க வைக்க போறீங்க?
அதாவது வெயிட் பண்ணணும். இப்போ குளிச்சு வரைக்கும் நம்ம
ஆ, இது எப்படி போனோமே, எல்லாரும் குளிப்பாங்க.
இங்கே சொல்லுவாங்க ஃபோன் வருவாங்க.
இதோ இங்க தானே குளிக்க போறோம், பாத்துக்கலாட்டவா.
சரி, வாக்கிங் வேணுமா?
மீனேன்னு போகலாம். ஆ ஆ என்னாச்சு இனியனு நனையவே இல்லையா அவன்?
இங்கே பக்கத்துலேயே ஸ்விம்மிங் பூல் ஒன்று அங்கேயே இருக்குது. ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல். ஆனால் அது வந்து ரொம்ப க்ளீனாலாம் இல்லை, அந்த அளவுக்கு கொஞ்சம் அழுக்கு தண்ணியாக இருந்தது. ஆனால் பசங்க கொஞ்சம் நேரம் போயிட்டு அதுக்கு வந்து காசு பே பண்ணிட்டு தான் போனோம். ஸோ அந்த டயருக்கு அங்கே குளிக்கிறதுக்கெல்லாம் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் குளிக்கணும். சின்ன குழந்தைங்க கொஞ்சம் நேரம் அங்கே குளித்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க் இருக்குங்க. அண்ட் போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ், கடைங்க நிறைய இருந்துச்சு. அண்ட் இது வந்து பார்க்கு, அங்கே இருந்த ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தைங்க கொஞ்சம் நேரம் விளையாடுறதுக்காக இங்கே வந்து நல்ல ஒரு செட்டப்பாக இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் பார்க்க வியூ இப்படி தான் இருந்துச்சு. அண்ட் ரொம்பவே நேச்சுரலாக அண்ட் சூப்பராக இருந்தது. பசங்க கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் போட் ஹவுஸ் போனோம். அது போகிற வழி வந்து செம்மையாக இருந்தது. அதுவும் ஒரு பாலத்து மேலே போயிட்டு அப்படியே போட் ஹவுஸ் போனோம். இங்கே பாருங்கள், நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு இங்கே பசங்களுக்கு விளையாடுறதுக்குலாம். அந்த ஸ்லைடிங் இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க எங்கள் ஸ்லைட்ஸ்லாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா thirparappu boat house தான் வந்தாச்சு. அந்த போட் ஹவுஸுக்கு நம்ம பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். நடந்து வந்து இங்கே பாருங்கள், அந்த இது மேலே தான் நாங்கள் வந்தோம். அந்த பாலத்து மேலே தான் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். அண்டு வர வழியெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு போட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஏதோ சும்மா போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இருந்தாலும் என்ஜாய் பண்ணோம். அண்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வியூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அங்கே வந்து படிக்கட்டெலாம் இருந்தது, ஸ்டெப்ஸ்லாம் இருந்தது அங்கங்கே. அந்த ஸ்டெப்ஸில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க, நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க, துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிறவங்க அந்த ஏரியா பீப்புள் வந்து அங்கே குளிக்கிறது, துணி துவைக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீச்சல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அண்ட் போட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருந்தது.
எங்க எடுக்கிற முதல்ல?
அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாலும் இருந்தாலும் ஓகே, போட்டிங் போனது ஒரு நல்ல ஒரு அனுபவம், அவ்வளோதான். ஆனால் அந்த படகு மே படகுல ஏறும்போது வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது, ஆடிட்டே இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஏறும்போது வந்து ஆடிட்டே இருந்தது. ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டவே தான் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அது மேலே திரும்ப முடியல. ம்
அண்ட் அது ஓகே தான். அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோயிஷ் கலரில் ஃப்ளவர்ஸ்லாம் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் நிற்க வச்சாங்க. அங்கே ஃபோட்டோ எடுக்கிறவங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த இந்த ட்ராவல் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். கொஞ்சம் நேரம் தண்ணியில் போனாலும் நல்லா இருந்துச்சு.
இங்கே
இங்கே தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க கொஞ்சம் நேரம். அண்டு மேலே பார்த்தா எல்லோ ஃப்ளவர்ஸ் இருந்தது. அந்த ஃப்ளவர்ஸை காட்டுறேன்.
ஓ, திட்டினா அதை கேட்டுச்சோ.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ட்ராவல் வந்து கொஞ்சமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ ஃப்ளவர்ஸ் ரொம்பவே அழகாக இருந்தது.
ம்
அந்த தண்ணியில் பட்டு அதோட இது வந்து பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
நம்ம மேல அந்த எல்லோ, அந்த சன்லைட் பட்டு அந்த எல்லோ கலர் ஃப்ளவர் அது நம்ம மேல படுற மாதிரி எவ்வளோ எல்லோயிஷா இருக்கு பாருங்க அந்த இடமே. ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you so much for வாட்சிங் this video. Thank you.